கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சமீபத்திலே செய்தியிலே படித்து, புகைப்படங்களோடு படித்து அதிர்ச்சி அடைந்த ஒரு சம்பவம். மகாராஷ்டிராவிலே ஒரு மாணவி நீட் பரீட்சையிலே தோல்வி அடைந்து விட்டாள். அப்பாவுக்கு கோபம் வந்து விட்டது. குச்சியை எடுத்து தன்னுடைய மகளை அடித்தார். அளவுக்கு அதிகமாக அடித்து விட்டார். படாத இடத்துல பட்டு விட்டது. அந்த மாணவி இறந்து விட்டாள். அது நேற்றோ இன்றோ செய்தித்தாளிலே, ஒரு நம்பகமான செய்தித்தாளிலே புகைப்படத்தோடு நான் படித்த ஒரு செய்தி. அந்த புகைப்படத்திலே அந்த மாணவியை நான் பார்த்தேன். மிகவும் அழகாக, மிகவும் ஒரு கள்ளங்கபடி இல்லாத முகத்தோடு அவள் இருக்கிறாள். எனக்கு மிகவும் அதை பார்த்தபோது வேதனையாக இருந்தது. ஒரு நீட் பரீட்சையில நீட் பரீட்சையில தோல்வி அடைந்து அல்லது தோல்வி பயத்தால தற்கொலை பண்ணி கொள்கிறவர்களை பற்றி நிறைய நம்ம பார்த்துட்டோம். ஆனா நீட்டில தோல்வி அடைந்து விட்டாள் என்பதற்காக மகளையே தகப்பன் அடித்து கொன்றது எனக்கு தெரிந்த முதல் செய்தி சம்பவம் இதுதான். இது சரிதானா? நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம், நம்பிக்கை இருக்கும் மட்டும் உன் மகனை சிட்சை செய், ஆனாலும் அவனை கொல்ல உன் ஆத்துமாவை எழும்ப ஒட்டாதே. அவர் கொல்ல வேண்டும் என்பதற்காக அடித்தாரா எனக்கு தெரியாது. நான் அப்படி நம்பவில்லை. கோபத்தில் அடிச்சிருக்கலாம். நல்லா அடிச்சாதான் அடுத்த முயற்சியில அடுத்த அட்டம்ப்ட்ல படிச்சு பாஸ் பண்ணுவான்னு அடிச்சிருக்கலாம். ஆனால் அது அளவுக்கு அதிகமாய் போய்விட்டது. ஒரு வாலிப மகளை அடிப்பதை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. நான் Bible ஐ படிச்ச வரைக்கும், நான் வாழ்க்கையை படிச்ச வரைக்கும் பிள்ளைகளை அடிக்கலாம். ஒரு பன்னெண்டு வயசு வரை அளவோடு அடிக்கலாம். பன்னெண்டு வயசுக்கு மேல பிள்ளைகளை அடிப்பதை, அளவும் பெண் பிள்ளைகளை அடிப்பதை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. சிட்சிப்பது, சிட்சை என்றால் அடிப்பது மட்டுமல்ல, கண்டிப்பது, ஒழுங்குபடுத்துவது, பல அர்த்தங்கள் இருக்கு. ஒரு பார்வை பார்த்தாலே, கோபமா ஒரு பார்வை பார்த்தாலே அது அவங்களுக்கு வலிக்கும். அவங்க கிட்ட பேசாம இருந்தாலே வலிக்கும். கொஞ்சம் முகத்தை சீரியஸா கொஞ்ச நேரம் வச்சிருந்தாலே வலிக்கும். இப்படியெல்லாம் தண்டனை கொடுக்கலாம். அல்லது கொஞ்சம் கடிந்து கொள்ளலாம். கடினமான வார்த்தைகளை பேசி அவங்களை கடிந்து கொள்ளலாம். இதெல்லாம் சிக்ஷை தான். சிக்ஷைக்கு அடிப்படையான நம்பிக்கை.
நம்பிக்கை இருக்கும் மட்டும் உன் மகனை சிட்சை செய். இன்னொரு செய்தியையும் நான் நேற்று பார்த்தேன், இன்றைக்கு பார்த்தேன். ஒரு பதினைந்து வயது வாலிபன், பள்ளிக்கூடத்திலே படிக்கிற வாலிபன், கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்திலே படிக்கிற ஒரு மாணவன் தற்கொலை செய்து கொண்டான். சட்டை பையிலே ஒரு கடிதம் எழுதி வைத்திருக்கிறான். என்னை நான்கு ஆசிரியர்கள் திட்டினார்கள், அடித்தார்கள். அவங்க பேரை எழுதி வச்சிருக்கிறான். நாலு பேரையும் இப்போ தற்காலிக நீக்கம் செய்திருக்கிறார்கள், சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அடிக்கலாமா? அது அளவுக்கு அதிகமாய் போ போகலாமா? நம்பிக்கை நமக்கு இவன் திருந்துவான் அப்படின்னு நம்பிக்கை இருந்தா நம்பிக்கையோடு கடிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு அவர்களை கண்டித்து திருத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். அது அளவுக்கு அதிகமாய் போய்விடக்கூடாது. ஆனாலும் அவனை கொல்ல உன் ஆத்துமாவை எழும்ப ஒட்டாதே. ஒருவேளை சரீர ரீதியா கொல்லாம போயிடலாம், சரீர மரணம் நடக்காம போகலாம். ஆனா சிலர் வந்து ஒருத்தருடைய தன்னம்பிக்கையை கொன்னுருவாங்க. ஒருத்தனை ரொம்ப புண்படுத்தி, அவனை ரொம்ப மட்டம் தட்டி, அவனை அவமானப்படுத்தி அவனுடைய அவனுடைய மனதை கொன்று விடுவார்கள். அவனுடைய சமாதானத்தை, நம்பிக்கையை கொன்று விடுவார்கள். நம்ம புதிய ஏற்பாட்டுல படிக்கிறோம், பிள்ளைகளே பிதாக்களே, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிங்கள், பிதாக்களே உங்கள் பிள்ளைகளை எரிச்சல் மூட்டாதிருங்கள். எரிச்சல் மூட்ட மூட்டுகிற அளவுக்கு நீங்க அவங்கள கண்டிக்க வேண்டாம் என்றுதான் Bible சொல்லுகிறது. இதை புரிந்து கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. இது ஒவ்வொரு பிள்ளையிடமிருந்தும் வேறுபடும். ஒவ்வொரு பிள்ளைக்கும் எல்லை எது, அந்த பிள்ளையை தண்டிப்பதற்கு எல்லை எது என்று அந்த பிள்ளையோடு பழகியவர்களுக்கு தான் தெரியும், பழகிய பெற்றோருக்கு, ஆசிரியர்களுக்கு தான் தெரியும். ஆகினால நம்பிக்கையோடு அவர்களை திருத்த முயற்சி எடுப்போம். எல்லை தாண்டாதபடி கவனமாக இருப்போம். ஆமென்.